ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோழி ஈரல் அதை வந்து எப்படி நம்ம பிரட்டின மாதிரி வைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மூணு மூணு பூண்டு பல், கொஞ்சோண்டு இஞ்சி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு வெங்காயம், இதை நம்ம பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கால் கிலோ ஈரல், அதனால் வந்து அதுக்கு தகுந்த அளவு தான் நான் போடுறேன். ரொம்ப போட்டிங்கன்னா இது காரம் அடிக்கும். அப்புறம் எண் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்குங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு ரெண்டு, ஜீரகம் ரெண்டு போட்டு தாளிச்சிக்கலாம். அது கூடவே ரெண்டு கருவேப்பிலை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வெங்காயம் மட்டும் எடுத்துருக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து நீள வாக்கில் கட் பண்ணி அதையும் போட்டு நல்லா வத வதக்கிக்கோங்க. நல்லா இதுவும் பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்க இந்த பேஸ்ட்டு, அந்த பேஸ்ட்டையும் சேர்த்துருக்கலாம். அந்த பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பார்த்திங்கன்னா அதில் நல்லா பச்சை வாசனை போயிடுச்சு. அதில் நல்லா வதக்கியாச்சு. இப்போ அது கூடவே நம்ம ஒரு தக்காளி பழம் போட்டுக்கலாம். இது எல்லாமே இந்த கால் கிலோ ஈரலுக்குரிய அளவு. நீங்கள் வந்து இதே அரை கிலோ அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி அந்த அளவை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கோங்களா. இப்போ இதில் கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி, வெங்காயம், இந்த இஞ்சி பூண்டு வெங்காயம் பேஸ்ட் இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்துடட்டுங்க. இப்போ இந்த அளவுக்கு வதங்கி நல்லா வந்ததுக்கப்புறம் நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள், அப்புறம் சிக்கன் மசாலா கொஞ்சோண்டு, அப்புறம் பார்த்திங்கன்னா பெப்பர். இது வந்து பெப்பர்னால பெப்பர் வந்து அதோட கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துக்குங்க. கொஞ்சோண்டு பார்த்திங்கன்னா கால் ஒரு கால் டீஸ்பூன் அளவுள்ள மிளகாய்த்தூள். இப்போ இது எல்லாமே சேர்த்து இதுவும் நல்லா வதக்கி எடுத்துக்குங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ நான் வந்து ஈரலை வந்து ஒரு நாலஞ்சு தடவை நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். மஞ்சத்தூள் உப்பெல்லாம் போட்டு இதே போல் நல்லா கழுவி வச்சுக்கோங்க. இப்போ அந்த ஈரலையும் அதில் சேர்த்துக்கலாம். இதில் வந்து ஈரல் ப்ளஸ் கல்லீரல் ரெண்டும் இருக்கும். இப்போ எல்லாமே சேர்த்து அந்த ஈரலையும் வந்து பார்த்திங்கன்னா மசாலா எல்லாத்துலேயும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஈரல்லே நம்மளுக்கு சிக்கன் சிக்கன் சரி ஈரல் சரி தண்ணி அதில் கொஞ்சம் வரும். அதனால் வந்து கிரேவி டைப்புக்குனால நீங்கள் வந்து இதில் வந்து டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றினா போதும். இப்போ தண்ணி ஊற்றி இதை வந்து நல்லா வந்து வேகட்டும்.
ஆஃப் போடுங்க ஏது?
இப்போ நீங்கள் ஆல்ரெடி கொஞ்சம் உப்பு சேர்த்துருப்பீங்க. இதில் உப்பு பார்த்துட்டு தேவையான அளவு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குங்க.
ம்.
இப்போ இது கூட ரெண்டு மல்லித்தழை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சு நல்லா கிரேவி பதத்துக்கு நல்லா கெட்டியாகட்டும்.
சரி, நான் ஆஃப் பண்ணி ஆயிடுச்சா?
இப்போ வந்து பார்த்திங்கன்னா தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி ஈரல் நல்லாமே வெந்துருச்சு.
ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ஆயிரத்தி.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக நல்லா ஈரல் கிரேவி மிளகு பிரட்டல் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
தண்ணி வந்து.